அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் தினம் ஒரு கேள்வி பகுதி 13இல் TNPSC தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை வரிசையாக பார்த்துட்ருக்கோம். வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது? Option A 1896 Calcutta, option B 1895 Mumbai, option C 1907 Surat, option D 1905 Madras. இதற்குண்டான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1896 கல்கத்தா. 1896ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடைபெற்ற மாநாட்டில் தான் வந்தே மாதரம் பாடலை அறிவித்தாங்க. மேலும் 1896இல் கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தொடரில் முதல் முறையாக வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது. கொல்கத்தாவில் நடந்த அமர்வின் தலைவராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ரஹமதுல்லா எம் சைனி அவர்கள் ஆவார். வந்தே மாதரம் பாடலை இயற்றியவர் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து பாடியிருக்காரு. இந்த பாடலை 1874இல் பாங்கிங் சந்திர சாட்டர்ஜி என்பவர் எழுதியிருக்கிறார். 1882இல் ஆனந்த மடம் என்ற பெங்காலி நாவலிருந்து வந்தே மாதரம் பாடல் வெளியிடப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.